ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சப்பாத்தி மாவை எப்படி பிணையிறது, அதுக்கப்புறம் சப்பாத்தி எப்படி நல்லா சாஃப்டாக சுடுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேத்துக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு எப்படி பிணையணும், எப்படி சப்பாத்தி சுடணும்னு சொல்லி தெரியாது. அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸோ வந்து மாவு பிணையும் போது அதில் எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு நிறையா பேத்துக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி எப்படி மாவு பிணையணும், எப்படி பிணைஞ்சா இந்த அளவுக்கு சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தா சின்ன குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக சப்பாத்தி சுட்டுருவாங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மாவு பிணையிறீங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி ஒரு அளவு கிளாஸ் எடுத்துக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது தேவை கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு கரெக்டாக மாவு பிணைய வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. இதில் நான் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுக்க போகிறேன். அதாவது தலையை தட்டியும் இல்லை குமிச்சியும் இல்லை, நார்மலாக ஃப்ரீயாக விட்டு ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்துப்பேன். அப்படியே மேலே வரைக்கும் போட்டு ரொப்பி அமுத்தி அந்த மாதிரி நம்ம மாவு எடுக்கக்கூடாது. லைட்டாக லூஸாக விட்டு ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு மாவு. அப்போ நாலு கிளாஸ் மாவுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கிளாஸ் எடுத்து வச்சுப்பேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி கூட ஒரு கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அது வந்து லாஸ்ட்டில் தேவைப்பட்டால் தெளிக்கிறதுக்கு. ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா தேவைப்படாது. ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கிளா கால் கிளாஸ் அளவுக்கு தான் தேவைப்படுமே தவிர அதை விட அதிகமாக தேவைப்படாது. இவ்வளோ தான் வந்து தண்ணி அளவு. ஸோ நீங்கள் வந்து பயந்து பயந்து தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை நான் வந்து ஃபஸ்ட்டே நான் ஊற்றிட்டேன். இப்போது இந்த தண்ணியில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம மாவு பிணையும் போது பார்த்திங்கன்னா மாவு நமக்கு வந்து ஈஸியாக பிணைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நல்லா மாவு வந்து சாஃப்டாகவும் வரும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. நான் எடுக்கிற அந்த நாலு கிளாஸ் மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஆட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த சப்பாத்தி சுடும்போது அந்த ப்ரௌனிஷ் கலர் வந்து ரொம்ப அழகாக வரும். அதனால் சர்க்கரையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முதல்ல நம்ம தண்ணியில் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா இந்த உப்பு சர்க்கரை எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சிரும். ஸோ இதில் நல்லா போட்டுட்டு நம்ம கலக்கிட்டு நல்லா அந்த உப்பு சர்க்கரைலாம் கரையிற அளவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கலக்கிக்கணும். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சப்பாத்தி வந்துட்டு நல்லாவே சாஃப்டாக வரும். உங்களுக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மாவை வந்து இதில் ஃபுல்லாக அப்படியே கொட்டி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த கிளாஸில் நான் நாலு கிளாஸ் அளவுக்கு மாவை லைட்டாக நார்மலாக இப்படி எடுத்து நான் கொட்டிடுவேன். ரொம்ப அழுத்தி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தண்ணி அளவு மாறிடும். ஸோ அழுத்தியெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. நார்மலாக லூஸாக வந்துட்டு எடுத்துகிட்டு பாருங்கள் இந்த மாதிரி எடுத்து நம்ம கொட்டிக்கணும். அடுத்ததாக மாவு பிணையும் போது பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தி பிணையணும். நம்ம அந்த கையில் வந்துட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிணைஞ்சு விடணும். அப்போ தான் அந்த மாவு வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்து நாலு கிளாஸ் மாவுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணின்ற அளவில் ஒரு கிளாஸ் தண்ணியை வந்துட்டு முன்னாடியே நம்ம ஊற்றியாச்சு. மீதி இருக்கிற ஒரு கிளாஸ் தண்ணியை பார்த்திங்கன்னா தெளித்து தெளித்து விட்டு நீங்கள் பிணைஞ்சிங்கனாலும் சரி, இல்லை மொத்த தண்ணி அப்படியே ஊற்றி பிணைஞ்சாலும் சரி, ஆனால் வந்து நார்மலாக தெளித்து பிணையும் போது வந்து நம்மளுக்கு பிணையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிணையணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கன்னா இந்த மாதிரி கையில் அழுத்தி பிடிக்கிற இல்லையா, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பொறுமையாக நம்ம மிக்ஸ் பண்ணாதான் பார்த்திங்கன்னா நமக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ஸோ வந்து பிணையும் போது நல்லா பொறுமையாக நம்ம பிணைஞ்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தெளித்து தெளித்து விட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம மாவை இப்படி ஒன்று சேர்த்திட்டே வரணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணியை ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம மீதி இருக்கிற அந்த கால் கிளாஸ் தண்ணியை வந்துட்டு இப்போது மேபி பேலன்ஸ் மாவு எனக்கு இருக்குது அப்படின்னா அதில் நான் அந்த கால் கிளாஸ் தண்ணி மட்டும் தான் நமக்கு யூஸ் ஆகுமே தவிர அதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு மாவு வந்து சொத சொதன்ட்டு ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை திரட்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இப்போ மீதி இருக்கிற அந்த கால் கிளாஸ் தண்ணியை லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம பிணைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு ஃபுல்லாக நல்லா பிணைஞ்சாச்சு. உங்களுக்கு மாவு பிணைகிறதுக்கான ரேஷியோ பார்த்திங்கன்னா இதுதான். ஒரு நாலு கிளாஸ் நீங்கள் மாவு எடுக்கிறீங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டே கிளா ரெண்டே கால் கிளாஸ் அளவு தான் வந்து தண்ணி. அதுக்கு மேலே நீங்கள் தண்ணி அதுக்கு மேலேயோ இல்லை அதை விட கம்மியோ வந்து உங்களுக்கு தண்ணி தேவைப்படாது மாவு பிணைகிறதுக்கு. ஸோ நீங்கள் இந்த ஒரு ரேஷியோவில் மாவு பிணையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் இந்த கிராக்ஸ் விழும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சுடும்போது கிராக் விழும், அந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாமே இருக்காது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சப்பாத்தி சுடுறதா இருந்தாலுமே வந்து ஈஸியாக சுட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி விடணும். இந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நல்லா மாவை அழுத்தி பிணையிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதுக்கு மேலே இப்போது எண்ணெயை போட்டுட்டு நல்லா அதை ஒரு தடவை மறுபடியும் நல்லா உள்ளே அழுத்தி விட்டுட்டு இந்த மாவு வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு சாஃப்ட் ஆயிரும் மாவு. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி உள்ளே அழுத்தி விடணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எந்த அளவுக்கு நம்ம பிணையிறோமோ நமக்கு சப்பாத்தி வந்து அந்த அளவுக்கு நல்லா சூப்பராகவும் சாஃப்டாகவும் வரும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை குத்தி விட்டுட்டு இதை நல்லா காற்று போகாத மாதிரி மேலே மூடியோ இல்லை துணியோ போட்டு மூடி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் இதை அப்படியே நான் விட்டுற போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நமக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. பிணையும் போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக அந்த டிஃப்ரென்ஸ் நமக்கு நல்லா தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே நான் திருப்பி விடும்போது பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இதை பார்க்கும்போதே தெரியும் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போது உங்களுக்கு சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா உப்பி அந்த ஃபுல்கா சப்பாத்தி மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மாவை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு ரவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா உப்பி உங்களுக்கு இந்த ஃபுல்கா சப்பாத்தி மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நான் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியணுன்றதுக்காக ஒரு பெரிய சைஸ் மாவை எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி திரட்டிப்பேன். அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா தடவி விட்டுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஈவனாக கட் பண்ணிடுவேன். அப்போ நமக்கு சப்பாத்தி பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் வந்துடும். அந்த கட் பண்ண பீஸ் எடுத்து இந்த மாதிரி அமுத்தி விட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நான் ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அடுத்ததாக சப்பாத்தியில் ஃபேஸ் பண்ணுற இன்னொரு ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா அதை திரட்டும் போது பார்த்திங்கன்னா மாவு வந்து அப்படியே ஒட்டிக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஃபுல்லாக நம்ம இந்த ரவுண்டை வந்து டிப் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி டிப் பண்ணி உதறிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரட்டணும்னு வைங்களேன், நல்லா சூப்பராக ஈஸியாக நீங்கள் எந்த அளவுக்கு மெலிசாக திரட்டினாலும் பார்த்தீங்கன்னா அது உடையாது, ஒட்டாமல் வரும். பாருங்கள், ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு நீங்கள் திரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் மெலிசாக திரட்டலாம், அது வந்துட்டு கிளியாது. பாருங்கள், நமக்கு அந்த பலகையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் நல்லா ஈஸியாக திரட்டிக்க முடியும். இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து தவாவில் போட்டுக்கலாம். தவாவில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா அருமையான சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரெடி. சப்பாத்தியும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான சாஃப்டான சப்பாத்தி கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த சப்பாத்தி ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.